பெத்த குருவே, பேர் வச்ச மாதாவே, வளர்த்த குருவே, வரம் கொடுத்த தாயார் ஒதுக்கி வரம் கொடுத்த தாயாரு, எனக்கு வகுத்த ஒதுக்கி எனக்கு இன்னைக்கு வரம் கொடுத்த தாயாரு, இன்னைக்கு ஏந்தி எடுத்து இடது பத்தம் முத்தம் கொடுத்தாடா, எனக்கு இன்னைக்கு வாரி எடுத்து வண்ண முத்தம் கொடுத்தாடா, எனக்கு இன்னைக்கு பெத்த தங்கத்தையுமே இந்த பேர் வச்ச மாதிரி கூப்பிட பாட வச்சு படிக்க வச்சு இன்னைக்கு பள்ளிக்கூடம் போக வச்சு இன்னைக்கு இன்னைக்கு பள்ளிக்கூடம் போக வச்சாங்க. இன்னைக்கு பரலோகம் போயிட்டாங்க கண்டியா. இன்னைக்கு பரலோகம் போனவங்களே வருந்தி அழைச்சிட்டீங்கன்னா உனக்கு எக்குவாரி வந்து கொலாசம். இன்னைக்கு எழுத வச்சு படிக்க வச்சு எனக்கு இன்னைக்கு எழுத்தாணி பிடிக்க வச்சு, எப்பா இன்னைக்கு எழுத வச்சு படிக்க வச்சு எழுத்தாணி பிடிக்க வச்சு இன்னைக்கு எமலோகம் போயிட்டாங்க கண்டியா. எமலோகம் போனவங்களை வருந்தி அழைச்சிட்டீங்கன்னா உனக்கு நீ வாங்கின வரத்துல பார்க்காம இன்னைக்கு புளியானம்பாளையம் மன்னம்மா, இன்னைக்கு புளியானம்பாளையம் மன்னத்துல எங்களது ஆன பெரும்படை. எப்பா எங்களுக்கு ஆன பெரும்படை ஆட்டு ராணுவம் கண்டியா, எங்களுக்கு குதிரை பெரும்படை, இந்த கொல்ல கொண்ட ராணுவம் கண்டியா. ஆன பெரும்படையுமே குதிரை பெரும்படையுமே கூட்டி அழைச்சிட்டீங்கன்னா அது வந்து குமியுமடா கொள்ளையடிக்கலாம். புளியானம்பாளையம் மன்னத்துல நாங்க இன்னைக்கு அண்ணமார் அண்ணருங்க அத்த உள்ள மூவரு கண்டையா. நாங்க இன்னைக்கு அண்ணமார் அண்ணருங்க அத்த உள்ள மூவருங்க இன்னார வேலைக்கு நாங்க இன்னைக்கு ஈட்டி பிடிப்போம், எடுத்த வட வெல்லுவாங்க இல்லையா. நாங்க இன்னைக்கு கத்தி பிடிப்போம், நாங்க இன்னைக்கு களத்து வட வெல்லுவோம்.
ஆசைப்பட்ட வாவியடா, நாங்க இன்னைக்கு அக்கினியை வளர்த்தி இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த காங்காம்பாளையத்து மண்ணத்துல, எப்பா நாங்க இன்னைக்கு காங்காம்பாளையத்து மண்ணத்துல நாங்க இன்னைக்கு மாமனும் மச்சின்னு பகுத்து விளையாடுமே. காங்காம்பாளையத்து மண்ணத்துல இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு சிவசிவா என்று சொல்லி நாங்க இன்னைக்கு சிவனை வருந்திட்டா எங்களுக்கு இன்னைக்கு சிவனும் பெருமாள் சேலத்தோட வருவாங்க. இன்னைக்கு அரிகரா என்று சொல்லி நாங்க இன்னைக்கு அரிய வளர்ந்துட்டா இன்னும் கொஞ்சம் நேரம் அரியும் பெருமாள் ஆனந்தோட வருவாங்க. இந்த காங்காம்பாளையத்து மண்ணத்துல இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு நாங்க இன்னைக்கு குருவே குருவேன்னு எனக்கு இன்னைக்கு பாடம் சொல்லி கொடுத்து குருவை வருந்திட்டா குருவும் பெருமாள் கூடத்தோட வருவாங்க. நாங்க இன்னைக்கு அண்ணமார் அண்ணருங்க அத்தை உள்ள மூவருங்க புளியானம்பாளையம் மண்ணத்திலிருந்து காங்காம்பாளையம் மண்ணத்துக்கு நாங்க இன்னைக்கு மாமனும் மச்சினுமே பகிர்ந்து விளையாடலான்னு வந்திருக்குங்க ஐயா. எங்களுக்கு இந்நேர வேலைக்கு எப்பா, எங்களுக்கு இந்நேர வேலைக்கு எங்களுக்கு இன்னைக்கு தங்க திருமேனி தீவிட்டா கொப்பளிக்குங்க ஐயா. எங்களுக்கு இன்னைக்கு பொண்ணும் திருமேனி புழுது பட்டா கொப்பளிக்கும். இந்நேர வேலைக்கு அண்ணனும் தம்பியும் அத்தை உள்ள மூவருமே இன்னைக்கு புளியானம்பாளையம் மண்ணத்திலிருந்து காங்காம்பாளையம் மண்ணத்துக்கு அருமை விளையாட்டு விளையாடுற வேலையில எங்களுக்கு இன்னைக்கு சின்ன பேரு கேட்டா சிட்டு பறக்காது, சிறுகுருவி நாடாது. இன்னைக்கு பெரிய பேரு கேட்டா காகம் பறக்காது, கருக்குருவி நாடாது.
ஏய், எங்களை இன்னைக்கு காங்காம்பாளையத்து மன்னத்துல பெரிய என்ன பேரு கேட்டா பிறந்த புள்ள வாய் மூடு. அட இன்னைக்கு சின்ன என்ன பேருன்னு கேட்டா இன்னைக்கு சிரிச்ச புள்ள வாய் மூடுங்க. ஏய், மூணு நாள் ஆறு பொழுதா இந்த காங்கம்பாளையம் மன்னத்துல எப்பா நீ பாட்டுக்கு பாட்டு பாசைக்கு பாசை பாங்கா நடத்திட்டீங்கன்னா இந்த காங்காம்பாளையத்து மக்கள் உங்களுக்கு அள்ளிப்படி இழக்காம அள்ளிப்படி இழக்காம நாளைக்கு சாயந்தரம் வேலைக்கு அல்லாம படி இழப்பாங்க. ஏய், நாங்க இந்நேர வேலைக்கு எப்பா, நாங்க இந்நேர வேலைக்கு நாங்க இன்னைக்கு ஆடுன மண்டமெல்லாம் ஆறா பெருங்கண்டையா. எங்களுக்கு இன்னைக்கு பாடின மண்ணா எங்களுக்கு இன்னைக்கு பாடாத செல்வம்.